வணக்கம் மக்களே, singapengal யூடியூப் சேனல் சார்பாக இன்னைக்கு காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் மொறு மொறுன்னு காரசாரமாக செய்ய போகிறோம்.
பத்து காலிஃப்ளவர், சுத்தமான கடலெண்ணெய்,
தேவையான மசாலா பொருட்கள் பார்க்கலாம் எப்படி செய்யலான்ட்டு.
தேவையான அளவு மசாலா பொருட்கள் இப்போ சிக்ஸ்டி ஃபைவ் செய்யறதுக்கு நம்ம காலிஃப்ளவரை கட் பண்ணி வைக்க போகிறோம். காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய காலிஃப்ளவர் கட் பண்ணி வச்சுருக்கோங்க.
வேக வைக்க தேவையான அளவு தண்ணி.
தண்ணி சூடாயிடுச்சு, இப்போ கீழே இறக்கி வைக்கிறோம்.
என்ன பண்ணுதுன்னே தெரியல.
காலிஃப்ளவர் க்ளீன் பண்ண இப்போ கல் உப்பு போட போகிறோங்க.
மஞ்சத்தூள்
காலிஃப்ளவர் க்ளீன் பண்ண மஞ்சத்தூள் போடுறோம் தேவையான அளவு.
காலிஃப்ளவரை இப்போ சுடு தண்ணியில் போட போகிறோம்.
சௌந்தர்யா கீழே போடாம போது.
கிண்டாத.
சுடி தண்ணியில போட்ட காலிஃப்ளவரை இப்போ எடுக்க போறோங்க. காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய எல்லா மசாலா பொருட்களும் வச்சுருக்கோம். இப்போ ஒன்று ஒன்றா நம்ம சேர்க்க போகிறோம். காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு,
தேவையான அளவு கடல மாவு, தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்,
தேவையான அளவு அரிசி மாவு,
தேவையான அளவு கரம் மசாலா,
சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா,
தேவையான அளவு மஞ்சள் தூள், ஜீரகம் தூள்.
இப்போ லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம்.
உப்பு இன்னும்
தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க.
தேவையான அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறோம்.
இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ காலிஃப்ளவர் போட்டுக்க போகிறோங்க.
காலிஃப்ளவர் பூவையும் மசாலாவையும் இப்போ நல்லா கிண்ட போகிறோம்.
காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறதுக்கு இப்போ மசாலாலாம் போட்டு ஊற வைக்க போகிறோம். அரை மணி நேரம் ஊற வைக்கணும்.
சுத்தமான கடலை எண்ணெய் ஊற்ற போகிறோங்க.
எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இப்போ காலிஃப்ளவரை பொரிக்க போகிறோம். இப்போ அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை வாசனைக்காக போட போகிறோம். காலிஃப்ளவரை உடனே கிண்டக்கூடாதுங்க. ஒரு நிமிஷம் ஆன பிறகு தான் கிண்டி விடணும். இல்லைன்னா அதில் இருக்க மசாலாலாம் பிரிஞ்சு வந்துடும் உடனே கிண்டனா. காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா மசாலாலாம் ஒன்றோட ஒன்று ஒட்டி சூப்பராக இருக்குது. இப்போ எடுக்கலாம். நல்லா இங்கே பாருங்கள், எவ்வளோ மசாலாலாம் சூப்பராக ஒன்றோட ஒன்று ஒட்டி நல்லா இருக்குது பாருங்கள். பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. கருவேப்பிலெல்லாம் போட்டு காலிஃப்ளவர் கூட பொரிக்கும் போது தான் அந்த வாசனை சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும்.
kaliflower pakoda செம்மையா இருக்கு. சூப்பரா இருக்கு, சும்மா டேஸ்டா இருக்கு, பக்காவா இருக்கு.
லைன்ல சொல்லுங்க யாராவது.
kaliflower pakoda செம்மையா இருக்கு. kaliflower pakoda செம்மையா இருக்கு. ஃபேண்டாஸ்டிக்.
நீ சொல்லு, சத்தமா சொல்லு.
singapengal.